வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். நேற்று இந்தியாவுடைய ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி விஜய் தனியாக நிற்கிறதால வெற்றி வாய்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு வருது, அதனால மீண்டும் திமுக தான் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, ஸ்டாலின் ஒரு அசைக்க முடியாத தலைவராக இருக்காது, ஆல் இண்டியா லெவலில் எந்த பிரச்சனையும் இருந்தால் தனித்துவமாக போராடுறாரு, அதனால அவருடைய இருப்பை ரொம்ப ஸ்ட்ராங் படுத்திட்டாரு. அந்த மாதிரி இருப்பை எடப்பாடி பழனிசாமியோ அது பாரதிய ஜனதா தரப்புலையோ அல்லது வேற ஒரு கட்சிகளையோ முதலமைச்சர் அளவுக்கு இருப்பை உருவாக்க முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்தியாவுடைய கருத்து கணிப்புல. இது ஒரு வகையில ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, உண்மையாகவும் கூட இருக்கலாம். இந்த கருத்து கணிப்பை நாம தொகுதி தொகுதியா போய்கிட்டு இருந்தோம். அப்ப திமுக ஆட்சிக்கு திமுக வராது, திமுக வேட்பாளர் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு கருத்து கணிப்பெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப விஜய் வர்றதுக்கு முன்னாடி கூட நம்ம எடுத்தோம், விஜய் வந்த பிறகு எடுத்தோம். விஜய்க்கு சில இடங்கள்ல ஓட்டுகள் நிறைய விழுகிற மாதிரி இருந்துச்சு, விழுகிற மாதிரி போடுவோம் அப்படின்னு வேற ஆளுகள்லாம் சொன்னாங்க. அப்புறம் பின்னாடி என்ன நினைச்சுன்னா, அப்போ பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி கூட்டணி ஆயிருச்சு. இப்போ விஜய் எங்கிற பக்கம் போறாரு என்ன ஏதுன்னு தெரியல. அவர் தனிச்சு நிற்கிறாரா அல்ல காங்கிரஸோட கூட்டணி, காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை அந்த மாதிரி மக்கள் நம்ம விஜய் இவங்கெல்லாம் கூட்டணி நின்றா அந்த கட்சி வலுவாக்கிறோம், திமுக மட்டும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தனியாக அனுப்போம், திமுகவோட கூட்டணி யாருமே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது தனியாக நின்றுச்சுன்னா சரிதான், எல்லா தொகுதியிலையும் குறைந்தபட்சம் நூறு தொகுதியில திமுக வந்துடும். இன்னொரு பதினெட்டு இருபது தொகுதி இங்கே இங்கே யாராவது ஜெயிக்கிறவங்களை கூட்டி வச்சுட்டு ஆட்சி அமைச்சிட்டு போயிடுவாங்க திமுக. இதுதான் இப்போ நடக்க போகுது அப்படின்னு நம்மளே சொன்னோம். ஏற்கனவே அதை நம்ம சொல்லிட்டோம். இந்தியாவுடைய கருத்து கணிப்பு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அதை பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சாலும் கூட விஜய் வந்து ஓட்டை பிரிக்கிறாரு, இது ஒரு பெரிய அணி ஆகுது. ஆக மொத்தம் எப்படி டோட்டலாக கணக்கு பண்ணாலும் திமுக தான் திருப்பி வர்ற மாதிரி தான் நிலைமை டெண்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இதைத்தான் இந்தியா டுடே இன்னைக்கு விரிவா அவங்க ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொன்னாலும் நம்ம தனித்துவமான அடையாளத்தை முதலமைச்சர் ஏற்படுத்த நினைச்சிருக்கிட்டு இருக்காரு, ஏற்படுத்திக்கிட்டு வர்றாருனாலும் கூட அவர் எப்படியாவது பாரதிய ஜனதாக்கார நம்மளை கூப்பிட்டு வச்சு பேசட்டும் தான் முதலமைச்சர் மல்லு கட்டுறாரே ஒழிய அவருக்கு தனியாக அடையாளமெல்லாம் உருவாக்கணுங்கிற என்ன துளியும் கிடையாது. ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ யாருக்குமே கிடையாது. அவங்க லேசா கூப்பிட்டு வச்சு பக்கத்துல உட்கார வச்சா விழுந்துருவாரு, அவ்வளவுதான். அவங்க ஆரம்பத்துல இருந்து நடந்ததானே இது. திமுக வந்து ஒரே பேச்சுதான், ஆட்சிக்கு வந்தா அண்ணா வழி, ஆட்சிக்கு வந்தா பெரியார் வழிம்பாங்க. சும்மா அள்ளி விடுவாங்க, புழுகு தானே, வாயிட்டு தானே, வாயிட்டு சொல்றாங்க வலிக்கா போகுது, எதா இருந்தா ஒத்துக்கிறதே இல்லை. ஆட்சி ஆட்சிக்கு வந்தா அண்ணா வழியான், ஆட்சிக்கு வந்தா பெரியார் வழியான், இவங்க கடையை கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கு. லேசா கூப்பிட்டு வச்சு மோடி கண்ணாச்சிங்க வாப்பா என்னையா பிரச்சனை, எங்க எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போற, அதுங்கிற இதுங்கிற, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற, ரூபா கொடுக்கல நான் கோர்ட்டுக்கு போறேன், நீட்டு தேர்வுக்கு நீக்கணுங்கிற, எதா இருந்தால் மல்லு கட்டிட்டே கிடைக்க என்ன விஷயம் உனக்கு, என்னதான் பிரச்சனை, இங்கே வா பேசாம கம்முன்னு கிட, நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா போதும். அத்தனை கேஸ் வாபஸ் வாங்கிடுவார் ஸ்டாலின். உடனே விழுந்து படுத்துக்குவார், உடனே விழுந்து படுத்துக்குவார். இவங்க இவரோட அரசியல் ஆரம்பத்துல நம்ம தெரிஞ்சு வந்தது மீச பெரிய வீ வீர மாதிரி நடிக்கிறது என்ன ஒழிய, ஆனால் உண்மையிலே வீரம் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன ஆனாரு, ஆ இவினாரு. எடப்பாடி போனபடியே இங்கே வாயா முதல்ல, என்னையா என்ன என்ன வரமாட்டேங்கிட்டு இருக்க, அண்ணாமலை நீக்கு நாத்தேங்கிற, அவனை நீக்கு நாத்தேங்கிற, தெனாகரன் ஜெய் என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இப்போ வாங்கி வா முதல்ல இதை கூட்டணியில் கையெழுத்து போடு. ஒன்றும் பேச நான் கூட்டி மாதிரி கிட்ட கிட்ட கையெழுத்து போட்டு மாதிரி போயிட்டே இருந்தேன். அதே மாதிரி தான் ஸ்டாலின் கதையும். ஏய் என்ன ஓர பேசிக்கிட்டு இருக்க, நீ வா முதல்ல, என்ன பிரச்சனை உனக்கு, எனக்கு என்ன பிரச்சனை, என்ன எதுக்கு எடுத்தாலும் நிர்வாகத்தோடய முட்டிக்கிட்டே மோதிக்கிட்டே இருக்கியே, என்ன பிரச்சனை, வா நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு சொன்னா சொன்னா போதும், ஒரே அடிதான். மத்திய சர்க்காருக்கு எதிர்த்தாப்புல போட்ட வழக்கில் அத்தனை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வாபஸ் வாங்கி போயிட்டே இருப்பார், திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஆக பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கிறதுக்கு கடந்து தவம் இருக்கிறார். ஒரு நூத்தி எட்டு தேங்காயை முருகன் கோயில உடைச்ச மாதிரி பாராளுமன்றத்தை பிரதமர் அப்படி சுத்தி சுத்தி வர்றாரு. அப்பு மயனும் யாரு முதலமைச்சர் உதயநிதி சுத்திக்கிட்டே வர்றாங்க. அவங்க காது கொடுத்துட்டா வாங்குறாப்புல இல்லை, நீங்க இல்லாம எவர் இல்லாம நாங்க தனியாக அரசியல் பண்ண தெரியும், தமிழ்நாடு ஆளுகைக்கு எங்களை பிடிக்க தெரியும் அப்படின்னு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் சரிதான், அரசியல் எப்படி போனாலும் சரிதான், விஜய் மிக வலுவான ஒரு அணியை அமைச்சே தீர்வார், அதுல மாற்றம்ங்கிறதே கிடையாது. மிக வலுவான அணி முதலமைச்சரே ஏற்படுத்தி கொடுத்துருவார். இவர் ஆட்சிக்கு வரணும்னா விஜய் வலுவாகணும், ரொம்ப வலுவாகணும். எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய அந்த சிந்தனை தோணா தூத்தி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லா பேரும் அங்கிட்டு விட்டுறணும். ஒரு ஓட்டு வச்சிருக்கவன், நூறு ஓட்டு வச்சிருக்கவன், ஒரு லட்சம் ஓட்டு வச்சிருக்கவன் எல்லாத்தையும் அங்கிட்டு தள்ளி விட்டுருங்க விஜய் பக்கம். திமுக மட்டும் தனியா நிற்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூறு சீட்டு கன்ஃபார்மாக அடிச்சு போடுவாங்க. ஏன்னா இவங்க முஸ்லீம் ஓட்டு இங்கிட்டு விழுகாது, முஸ்லீம் ஓட்டு அவங்களுக்கு போகாது, எப்பவுமே போகாது. ஆக மொத்தத்தில் எதிர்ப்பு ஓட்டு விஜய்க்கு போயிடும், விஜய்க்கு போயிடும், அங்கிட்டும் கொஞ்சம் போகும். ஆக மொத்தம் இவருக்கு ஓட்டு போட்டால், இவருக்கு கட்சிக்காரங்க ஓட்டு போட்டால் இருபத்தெட்டு முப்பது சதவீதம் ஓட்டு திமுக ஓட்டே இருக்கு இவங்க ஓட்டு. அது போக இந்த மா ஆயிரம் ரூபா கொடுத்து இலவச பஸ்ஸில் ஏறினி இறங்குனி ஏறினி அவனை அதை கொடுத்து இது கொடுத்துன்னு சும்மா சொல்லி வச்சிருக்காங்க, சும்மா கொடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டு வச்சிருந்தாலும் நூறு சீட்டு திமுக கன்ஃபார்மாக வெற்றி வருது. விஜய் ஒரு இருபத்தஞ்சி நாற்பது சீட்டு பிடிச்சாலும் நூற்றி நாற்பது சீட்டோட திருப்பி திமுக தான் ஆட்சி பிடிக்கும்.